குறள் ஆயிரத்து நூற்றி ஐம்பத்து ஒன்று. செல்லாமை உண்டேல் எனக்குறை மற்று நின் வல்வரவு வாழ்வார் குறை. குறள் விளக்கம். பிரிந்து செல்வதில்லை என்றால் அந்த மகிழ்ச்சியான செய்தியை என்னிடம் சொல். நீ போய்த்தான் தீர வேண்டுமென்றால் நீ திரும்பி வரும்போது யார் உயிரோடு இருப்பார்களோ அவர்களிடம் இப்போது விடை பெற்றுக் கொள். குறள் ஆயிரத்து நூற்றி ஐம்பத்து இரண்டு. இன்கண் உடைத்தவர் பார்வல் பிரிவஞ்சும் புன்கண் உடைத்தால் புணர்வு. குறள் விளக்கம். முன்பெல்லாம் அவரை கண்களால் தழுவி கொண்டதே இன்பமாக இருந்தது. ஆனால் இப்போது உடல் தழுவி களிக்கும் போதுகூட பிரிவை என்னும் அச்சத்தால் துன்பமல்லவா வருத்துகிறது. குறள் ஆயிரத்து நூற்றி ஐம்பத்து மூன்று. அரிதரோ தேற்றம் அறிவுடையார் கண்ணும் பிரிவோ ரிடத்துண்மை யான். குறள் விளக்கம். பிரிவு துன்பத்தை அறிந்துள்ள காதலரும் நம்மை பிரிந்த செல்ல நேரிடுவதால் பிரிந்திடேன் என அவர் கூறுவதை உறுதி செய்திட இயலாது. குறள் ஆயிரத்து நூற்றி ஐம்பத்து நான்கு. அளித்தஞ்சல் என்றவர் நீப்பின் தெளித்த சொல் தேறியார்க்கு உண்டோ தவறு. குறள் விளக்கம். பிரிந்திடேன் அஞ்சாதே என சொல்லியவர் என்னை பிரிந்து செல்வாரானால் அவர் சொன்னதை நம்பியதில் என்ன குற்றமிருக்க முடியும்? குறள் ஆயிரத்து நூற்றி ஐம்பத்து ஐந்து. ஓம்பின் அமைந்தார் பிரிவோம்பல் மற்றவர் நீங்கின் அரிதால் புணர்வு. குறள் விளக்கம். காதலர் பிரிந்து சென்றால் மீண்டும் கூடுதல் எளிதல்ல என்பதால் அவர் பிரிந்து செல்லாமல் முதலியேயே காத்து கொள்ள வேண்டும். குறள் ஆயிரத்து நூற்றி ஐம்பத்து ஆறு. பிரிவுரைக்கும் வன்கண்ணர் ஆயின் அரிதவர் நல்குவர் என்னும் நசை. குறள் விளக்கம். போய் வருகிறேன் என்று கூறி பிரிகிற அளவுக்கு கல் மனம் கொண்டவர் திரும்பி வந்து அன்பு காட்டுவார் என ஆவல் கொள்வது வீண். குறள் ஆயிரத்து நூற்றி ஐம்பத்து ஏழு. துறைவன் துறந்தமை தூற்றாகொல் முன்கை இறையிறவா நின்ற வளை. குறள் விளக்கம். என்னை விட்டு தலைவன் பிரிந்து சென்றுள்ள செய்தியை என் முன்கை மூட்டிலிருந்து கழன்று விழும் வளையல் ஊரறிய தூற்றி தெரிவித்து விடுமே.
குறள் ஆயிரத்து நூற்றி ஐம்பத்து எட்டு. இன்னாது இனநிலூர் வாழ்தல் அதனினும் இன்னாது இனியார் பிரிவு. குறள் விளக்கம். நம்மை உணர்ந்து அன்பு காட்டுபவர் இல்லாத ஊரில் வாழ்வது துன்பமானது. அதை காட்டிலும் துன்பமானது இனிய காதலரை பிரிந்து வாழ்வது. குறள் ஆயிரத்து நூற்றி ஐம்பத்து ஒன்பது. தொடிற்சுடின் அல்லது காம நோய் போல விடிற்சுடல் ஆற்று மோத்தி. குறள் விளக்கம். ஒருவரையொருவர் காணாமலும் தொடாமலும் பிரிந்திருக்கும் போது காதல் நோய் உடலையும் உள்ளத்தையும் சுடுவது போன்ற நிலை நெருப்புக்கு இல்லை. நெருப்பு தொட்டால் சுடும், இது பிரிவில் சுடுகிறதே. குறள் ஆயிரத்து நூற்றி அறுபது. அரிதாற்றி அல்லல் நோய் நீக்கி பிரிவாற்றி பினிருந்து வாழ்வார் பலர். குறள் விளக்கம். காதலர் பிரிந்து செல்வதற்கு ஒப்புதல் அளித்து அதனால் ஏற்படும் துன்பத்தை போக்கிக் கொண்டு பிரிந்த பின்னும் பொறுத்திருந்து உயிரோடு வாழ்பவர் பலர் இருக்கலாம். ஆனால் நான்